ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பீட்ரூட்டில் கார உருண்டை தான் செஞ்சுருக்கேன். இதில் வந்துட்டு ரெண்டு விதமான டிஷ்ஷு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்து தோலை சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பெரிய டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற தேவையில்லை, அந்த பீட்ரூட்டில் உள்ள சாரே போதும். இந்த மாதிரி புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுறணும், இல்லைன்னா திப்பி திப்பியாக இருந்துச்சுனாக்கா நல்லா இருக்காது. மிளகாத்தூள்லாம் தனித்தனியாக வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தெளித்தேன். அதே மாதிரி நீங்களும் தெளிச்சுக்கோங்க. நான் எவ்வளோ என்னென்ன போடுறேனோ அதே அளவு செஞ்சிங்கனாக்கா ரொம்ப டேஸ்டியாக வரும். நான் நீள் வாக்கில் தான் எடுத்து உருட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்லேயும் உருட்டிக்கலாம், இல்லைன்னா வடை மாதிரியும் தட்டியும் எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம எண்ணெயிலையும் பொரித்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆவியில் வேக விட்டு செய்யலாம். பசங்க வந்து ஆ எண்ணெயில் பொரித்து தான் கேட்டாங்க. நல்லெண்ணெய்ங்கிறதுனால சரின்ட்டு நான் எண்ணெயிலே பொரித்து கொடுத்துட்டேன். ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருந்துச்சு. பீட்ரூட்டில் செஞ்ச மாதிரியே டேஸ்ட் இல்லை, ரொம்ப வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. பசங்க நீங்கள் எப்படிம்மா செஞ்சீங்க, நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்கள மாதிரி உங்கள் பசங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நீள் வாக்கில் தான் நான் உருட்டியிருக்கேன். இப்போது நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக விட்டு நம்ம பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லீவு நாட்களில் பிள்ளைங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னாக்கா நல்லாயிருக்கும். ஸ்கூல் டைமில் நம்மளால் காலையில் செய்ய முடியாது. இந்த மாதிரி லீவு டைமில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது எப்படியாவும் சாப்பிட்லாம். இல்லை கிரேவி பண்ணி சாப்பிட்ணுன்னாக்கா நம்ம இதுக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ணலாம். வாங்க, ஒரு மிக்ஸி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும்னா சின்ன வெங்காயத்தில் சேர்த்தா இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்க இல்லைங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நாலு பல் பூண்டு, ஒரு இஞ்சி துண்டு போட்டிருக்கேன். போட்டு அதை அரைச்சி நம்ம எடுத்துக்குவோம். ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை போட்டு பொரிஞ்சதும் நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ பொரித்து வச்சுருக்க உருண்டை எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. அப்படியே அந்த எல்லோ கலரும் பிங்க் கலரும் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிற வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.